எம்மா எம்மா
யாரு?
எம்மா, வீடு இருக்குன்னு சொன்னாங்கம்மா.
ஆமா,
அதாம்மா கேட்டுட்டு போகலாம்னு வந்தோம்.
முப்பதாயிரம் அட்வான்ஸ்பா, ஐயாயிரம் வாடகை. இங்க பாருப்பா, கண்டிஷன்லாம் சொல்லிடுறேன். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு தான் தண்ணிலாம் வரும். தண்ணி வாரப்பதையே புடிச்சு வச்சுக்கிறணும். கரண்டும் அதே மாதிரிதான், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் கட்டாகுமா?
இல்லப்பா, ஒரு மணி நேரம் தான் கரண்டே வரும். டைல்ஸ்லாம் இப்பதான் புதுசா போட்டு வச்சிருக்கேன், பார்த்து மெதுவா நடக்கணும், இல்லைன்னா கிராச் ஆயிரும். வீட்ல ஆணி எவ்வளவு வேணாலும் அடிச்சிட்டு இருங்கப்பா, ஆனா ஓட்ட மட்டும் விழுக கூடாது. ஜன்னலை திறக்கவே கூடாது. அக்கம் பக்கத்துல எல்லாம் குமரி பிள்ளைங்க இருக்கு, அப்புறம் பார்த்து பயன்பத்திரமா நடந்துக்கணும்.
சபா,
ஐயோ தம்பி, சவத்துல எல்லாம் கை வைக்காதீங்க தம்பி, இப்பதான் புதுசா பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு. இந்த கண்டிஷன்லாம் ஓகேன்னா அட்வான்ஸா கொடுத்துட்டு போங்க.
ஏய் என்னடா, நம்மளும் எவ்வளவு நாள்தான் வீடை தேடி தேடி அலைகிறது. ஆமாண்டா, வேற வழி இல்ல, அட்வான்ஸா கொடுத்துரு. சரிம்மா, இன்னைக்கு சாயந்தரமே அட்வான்ஸா கொடுத்துறோம்.
சரிப்பா. சின்ன பொண்ணு வெரசா வாடி, பஸ் வந்து தொலைஞ்சிட போகுது. நம்ம ஊருக்குள்ள ஒரு நாளைக்கு மூணு தாட்டிதே பஸ்ஸ விடுறாங்க. காலையிலேயே பஸ் வந்துட்டு போயிருச்சுடி. மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு பஸ் வரும், சீக்கிரமா வாடி, அந்த பஸ்ல ஏறி போயிருவோம்.
ஏக்கா, உனக்கு மிளகா பொடி அரைக்கணும்னா நீ போய் பஸ்ல ஏறி அரைச்சிட்டு வர வேண்டியதானே, என்ன எதுக்குக்கா கூப்பிடுற?
ஏட்டி, ஒத்தையில போக என்னமோ மாதிரி இருந்துச்சு, அதே உன்னை துணைக்கு கூப்பிட்டேன். சின்ன பொண்ணு, எதுவும் வீட்ல முக்கியமான வேலை இருக்கா?
அதெல்லாம் ஒரு வேலையும் இல்லக்கா, எல்லா வேலையும் முடிச்சுட்டுதே இருந்தேன். வேலை இருந்தாலும் என் மாமியாரும் நாத்தனாரும் பாப்பாங்க.
அப்புறம் என்ன டீ, சீக்கிரமா வாடி, மணி இப்பயே ரெண்டு மணி ஆச்சு. பஸ் வந்துச்சோ போச்சோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஏக்கா, இப்படி அறக்க பறக்க ஓடுறதுக்கு ஒரு ஆட்டோவை பிடிச்சின்னா சல்லுன்னு போய் இறங்கி அரைச்சிட்டு சல்லுன்னு வீட்டுக்கு வந்துடலாம்லக்கா.
ஆமா, மிளகா மல்லி அரைக்கிறதுக்கே நூறு ரூபா தான் கேட்பாங்க. ஆட்டோ பிடிச்சு போனா இருநூத்தி ஐம்பது ரூபா கேட்பாங்கடி. நம்ம ஊருக்குள்ளதான் இலவச பஸ் வருது இல்ல டீ, டிக்கெட்லாம் இல்ல, ஃப்ரீயாவே போய் மிளகா பொடி அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆமா, மொட்டை வெயில்ல இப்படி வா வா வான்னு கூட்டிக்கிட்டு போறியக்கா.
அடியே, அக்காக்கு துணைக்கு தானே கூட்டிக்கிட்டு போறேன், வாட்டி. மிளகா பொடி அரைச்சிட்டு உனக்கு ரெண்டு குச்சி ஐஸ் வாங்கி தாரேன், தின்னுக்கிட்டே வா.
ஓ அப்படியாக்கா, அப்ப சரிக்கா.
சீக்கிரம் வாட்டி.
ஏக்கா, நான் வேகமாத்தே நடந்து வரேன், நீ யானை மாதிரி அசைஞ்சு போய்கிட்டு இருக்க, நீ ஓடுக்க முன்னாடி.
என்னடி செய்யறது, இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நடக்கவும் முடியல ஓடவும் முடியல, என்ன செய்யறது போ. ஐயோ, பஸ் வந்துருச்சு உள்ளடி சின்ன பொண்ணு, சீக்கிரமா ஓடி போய் பஸ் முன்னாடி போய் விழு போ.
என்னது, நான் பசு முன்னாடி போய் விழுகவா?
அடியே, வாயே ஸ்லிப் ஆயிருச்சுடி, பஸ் போய் நிப்பாட்டுன்னு சொன்னேன், வெரசா ஓடடி.
ஆ இந்த ஓடுறேன்க்கா.
எம்புட்டு தூரம் ஓடி வந்து பஸ்ல ஏறுறது? எடுவட்ட பையன் பஸ் ஸ்டாப்ல நிப்பாட்டுறான பஸ்.
இதுக்கு தான் ராணி அக்கா சொல்றேன், ஆட்டோ புடிச்சு போனா இந்த நிலைமையில நம்மளுக்கு தேவையா?
என்னமா இளைக்குது, முடியல. பூமாரி அப்பா தினமும் அதே ரைஸ் மில் சைடுலயே போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் சொல்லி சொல்லி அழுத்தே போயிருச்சு. மிளகா பொடி மல்லிப்பொடி அரைச்சு தாங்க, மிளகா பொடி மல்லிப்பொடி அரைச்சு தாங்கன்னு சொல்லி சொல்லி வாய் தான் வலிக்குது. அவளுக்கு மனசு காது கொடுத்து கேட்க மாட்டாரு. தள்ளாதையா, இவங்க வேற சும்மா கிடக்க மாட்டாங்க.
ஏக்கா கூட்டமா இருந்தா இப்படி தாக்கா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இரு.
ஓசி ஓசின்னு சொல்லவும் ஊர்ல உள்ள பூரா இந்த பஸ்ல ஏறுறாங்க. சீ. மகளிருக்காகத்தானே இலவச பஸ் விட்டுருக்காங்க. ஆனா பஸ் பூரா ஆம்பளைய கூட்டமே அதிகமா இருக்கு. ஒரு பொம்மை நாட்டியே உட்கார்ந்து வர முடியுதா? இப்படி அப்பா முடியல.
அக்கா கோவப்படாதக்கா, இது என்னமோ ஓ விட்டு பஸ் மாதிரி இம்புட்டு கோவப்படுற. இது என்ன கவர்மெண்ட் இருந்தாலும் ஓசி பஸ் விட்டுருக்காங்க, ஓசியில போறப்பயே உனக்கு இம்புட்டு கோவமா?
ஏட்டி, இலவச பஸ் மகளிருக்காகத்தையும் விட்டுருக்காங்க. நம்ம விட்டு வரி பணத்துல இருந்து நம்ம டிக்கெட் காசை கழிச்சுக்கிடுவாங்கடி. நம்ம ஒண்ணும் ஓசியில போகல, நம்ம தினவட்டாவே போகலாம். ஓசி பஸ் விட்டது போதும், பஸ் ஸ்டாப்லயே நிக்க மாட்டாங்களே, மதிக்க மாட்டாங்க. ஆளு நின்றாலும் சர்ரு புருன்னு தான் போறாங்க.
ஏக்கா உன் மேல தப்பா வச்சுக்கிட்டு இந்த பஸ்ஸுக்காரனை பிடிச்சி ஏக்கா கிழிக்கிற?
ஏட்டி, பஸ் டிரைவர் எதுவும் உங்க சொந்தக்காரனா? இவ்வளவு வக்காலத்து வாங்குறியே?
ஏக்கா சொந்தக்காரனும் இல்ல உறவுக்காரனும் இல்லக்கா, பொதுவா சொல்றேன்.
நல்லா பொதுவா சொன்ன போட்டி எங்கிட்டு.
அம்மா ஒழுங்கா பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்க மாட்டியம்மா? உங்க ரெண்டு பேருக்காக எம்பிட்டு நேரம் பஸ் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறது. மத்தவங்க எல்லாம் வேலை வெட்டிக்கெல்லாம் போக வேண்டியது இல்லையாமா? இப்படி ஆடி அசந்து வாரிகளே, ஏமா இப்படி பண்றீங்க?
ஓ கண்டக்டர், நீ பஸ் ஸ்டாப்ல நிக்காம வந்துட்டு எங்களை கிழிச்சிட்டு இருக்க. நாங்க தான் உன்னைய கிழிக்கணும்.
அதானே ரெண்டு பொம்பளைங்க பஸ் ஸ்டாப்ல நிக்கிறோம், நீங்க கண்டுக்கிறாம வந்துகிட்டு இருக்கீங்க.
அம்மா பஸ் வந்தா கைய நீட்டினா நிக்கத்தாமா செய்வோம். நீங்க ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு இருந்தா டிரைவர் நினைச்சிட்டாரு நீங்க பஸ்ல ஏற வரல, சும்மா கதை பேச வந்திருக்கீங்கன்னு விட்டுட்டு போயிட்டாரு.
கதை சொல்லுவீங்களே, உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு என்னமா கிளி கிழிச்சீங்க?
பஸ்ஸை மட்டும் நிப்பாட்டி எங்க ரெண்டு பேரை மட்டும் ஏறாம இருந்தாலோ ஒழுசு, எங்க ஊர்க்காரருக்கெல்லாம் திரட்டி போராட்டம் பண்ணி இருப்போம். அதான் பஸ் ஸ்டாப்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க நின்று போறதானே உங்களுக்கு உலக வழக்கம். என்னமோ பிளைட்ல போற மாதிரி சர்ரு புர்ரு புர்ரு புர்ருன்னு போய்கிட்டு இருக்கீங்க. நீங்க எங்க நிப்பாட்டினாலும் நான் சிம்ரன் மாதிரி ஓடியாந்து ஜிவ்வுன்னு ஏறிடுவேன். இந்த குந்தனி ராணிய காவல ஓடிற முடியுமா?
ஏட்டி நெட்ட மாடே, கண்டக்டர் முன்னாடி குந்தாணி குண்டமான் பேசிக்கிட்டு இருக்க.
அக்கா இருக்கா, உனக்காகத்தானே கண்டக்டர்கிட்ட வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருமா, உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு என் மேல எல்லாம் கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. நான் ஒரு கவர்மெண்ட் வேலை பாக்குறவன். கவர்மெண்ட் ரூல்ஸ் படி உங்க ஊருக்கு கரெக்டா ரெண்டு மணிக்கு வந்துருவேமா. டான்னு வந்து நின்றா ஏத்திக்கிட்டு போவேன். நீங்க வரலைன்னா நான் பாட்டுக்கு சல்லுன்னு தான் போவேன். நீங்க ஒண்ணு இந்த ஊருக்கு மகாராணி கிடையாது. நான் பஸ் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு நீங்க எப்ப வருவீங்க ஏது வருவீங்கன்னு பார்த்து உங்களை கூட்டிட்டு போறதுக்கு. ஓசி பஸ்ல வந்துகிட்டு ஓவரால பேசிக்கிட்டு இருக்கீங்க.
யோ, யார பாத்தியா ஓசின்னு சொல்ற? என் புருஷனை மட்டும் கூட்டிட்டு வந்தேன்னா அம்பிட்டு தான் பாத்துக்க.
அதான பஸ்ல ஏறினதுல இருந்து ஓசி ஓசி ஓசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்களாவது எப்பயாவது ஒரு தாட்டி தான் ஓசியில பஸ்ல ஏறி வந்துகிட்டு இருக்கோம். ஆனா நீங்க இந்த பஸ்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஓசியில தான் போறீங்க, ஓசியில தான் வாரீங்க. நீங்க யார்கிட்ட டிக்கெட் கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து அது நான் கண்டக்டருமா, கவர்மெண்ட் வேலை பார்க்கறேன்.
அதெல்லாம் சரிதாயா, யார்கிட்ட டிக்கெட்டை கட்டுற நீ சொல்லு. கிராமத்துல இருந்து பஸ்ல ஏறி வந்தா ஓசி ஓசி ஓசின்னு சொல்லிக்கிட்டு இருப்பியோ? இனிமே ஓசி ஓசின்னு எங்களை பார்த்து சொல்லு, மூக்குலயே ஒரு குத்து விட்டு புரியும் பாத்துக்க.
ஆத்தாடி, பஜாரி பொம்பளைகளால இருக்கும் போல. அட போங்கம்மா, உங்ககிட்ட எல்லாம் நான் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. தள்ளுங்க தள்ளுங்க, டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
பாத்தியா ராணியக்கா, நம்ம ரெண்டு பேரும் அதட்டவும் என்னமா பம்மிக்கிட்டு போறாருன்னு. நம்ம வாயை மூடிக்கிட்டு இருந்தா நம்மளையே கிளிப்பாருக்கா. வாயை திறந்து பேச வந்தேன் பம்மிக்கிட்டு ஓடுறாரு.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நேரத்துக்கு பஸ் விட மாட்டான். ஓசி ஓசி ஓசின்னு சொன்னா கோவம் வராது பின்ன. நம்ம என்ன பத்து ரூபா பஸ் டிக்கெட் எடுக்க முடியாத அளவுக்கு விதியத்து போயா கிடக்கும்?
போடு போடு போடு, ராணியக்கா ஃபுல் ஃபார்ம்ல இருக்கு போலயே.
இந்த பொம்பளைங்க கிராமத்து ரவுடி போல இருக்குங்க, என்னமா பேசுதுங்க, விட்டு அடங்குங்க போல இருக்கே. இதுக்குத்தான் டவுன் சைடு வேலையை மாத்தி கொடுங்க, டவுன் சைடு வேலையை மாத்தி கொடுங்கன்னு சொன்னா கேக்குறாங்களா?
ஏட்டி என்ன டீ, ஒரு சீட்டை கூட காணா, காலு வேற வலிச்சு கிடக்கு, இப்படியே உட்காந்துறவா?
அட சும்மா இரு ராணியக்கா, இம்பிட்டு நேரம் ஃபுல் ஃபார்ம்ல பேசுன நீ மட்டும் உக்காந்தா திரும்பி கண்டக்டர் வந்து கிளிக்க ஆரம்பிச்சிருவாருக்கா. செத்த நேரம் நில்லுக்கா, ஒவ்வொரு ஸ்டாப்லயும் மக்கள் இறங்கிருவாங்க, அப்புறம் சீட்டு ஃப்ரீயா தேன் கிடக்கும், உட்காந்து போவாங்கக்கா.
ஆ சரி டீ. இந்த பஸ்ல ஏன்டா இம்புட்டு கூட்டம்னே தெரியல, எங்கதான் போறாங்களோ மனுஷ மக்க, வீடடங்கி இருக்க மாட்டாங்களா?
ஏக்கா வீடு அடைஞ்சி இருந்தா எப்படிக்கா சம்பாதிக்கிறது? வேலை வெட்டிக்கிட்டே போவாங்க.
அதுக்குன்னு இப்படியாட்டி தினமும் இந்த பஸ்ல இம்புட்டு கூட்டம் தாண்டி, கொஞ்சம் கூட குறையவே மாட்டேங்குது.
அம்மா கொண்டைய வச்சு தள்ளாதம்மா.
ஏக்கா வயசானவர் மேல கொண்ட முட்டுது பாரு, தள்ளி நில்லுக்கா.
எப்ப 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 ஒரு கொண்டைய போட்டு கூட நிக்க முடியல, எம்புட்டு கூட்டம்.
ஏக்கா டிராவல் பண்ணும்போது இத்த தண்டி கொண்டையாக்கா போட்டுட்டு வர்றது மித்த பேருக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல. எங்கேயாச்சும் வெளியில போகும்போது ஃப்ரீ ஹேர் போட்டுட்டு வரணும், அப்பத்தே அழகா இருக்கு.
அடி போடி, இந்த வேகாத வெயில்ல முடிய விரிச்சு விட்டுக்கிட்டு போனா கச கசன்னு இருக்க முடி. அதான் மொத்தமா ஒரு கொண்டைய போட்டு வச்சுப்புட்டேன்.
ஏக்கா நீ சரியான தெளிவுதான்க்கா, நான் தான் எந்த நேரம் பார்த்தாலும் முடிய தொங்க போட்டுக்கிட்டே போறேன்.
டிக்கெட் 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 வாங்குறவங்க டிக்கெட் வாங்கிக்கிறீங்க, ஆம்பளை எல்லாம் டிக்கெட் வாங்குங்க, டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். அம்மா தள்ளி நில்லுமா, இப்படி பாதையில நின்னுக்கிட்டு இருந்தா நான் எப்படி டிக்கெட் வாங்குறது?
இதுக்கு மேல எங்க தள்ளி நிக்கிறது? கொஞ்சமா ஆட்களை ஏத்தணும் பஸ்ல. இப்படியா கூட்டமா குமிச்சு ஏத்திக்கிட்டு இருந்தா தள்ளி நிக்கிறது கூட இடம் இல்லையே.
ஏம்மா அப்படி தள்ளி ஓரத்துல நில்லுமா, நான் அங்கிட்டு போய்க்கிறேன்.
காலையிலேயே எந்திரிச்சு கூட்டுறதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கே. டேய், யாருடா அது என் வீட்டு வாசல் முன்னாடி படுத்து கிடக்கிறது?
ஏய் தம்பிகளா, ஏன்டா வீடு வாடகைக்கு புடிச்சிட்டு வீட்ல படுத்து தூங்காம தெருவாசல்ல படுத்து தூங்குறீங்க?
அம்மா, நீங்க சொன்ன கண்டிஷனுக்கு வீட்ல எல்லாம் இருக்க முடியாதுமா. இப்படி வீட்டு வாசல்ல தான் தூங்கி கடைபிடிக்க முடியும்.
ஏப்பா தம்பிகளா, காத்தே வந்திருக்காதே, எப்படி தூங்குனீங்க?
அம்மா, வீட்டுல படுத்தா கூட அம்புட்டு காத்து வந்திருக்காதுமா. நல்ல ஏசி காத்து மாதிரி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. நல்லா தூக்கமா.
ஓ அப்படியா? அப்பனா இந்த மாசத்துல இருந்து ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்க தம்பி.
ஏம்மா?
ஏசி மாதிரி ஜிலு ஜிலுன்னு இயற்கையான காத்து கிடைச்சிச்சுல, அதுக்கு தான்.
டேய் தொப்பி மண்டையா, அந்த ஆயுதத்தை ஏறா. கிளவிய போட்டு தள்ளிட்டு இந்த வீடை நம்மளுக்கு சொந்தமாக்கிக்கிருவான்.
ஏன் ஆத்தே?
ஏய் கிழவி, நில்லு நில்லு.